YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2025க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் 3 பாதமும் மீன ராசியில் 1 பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி குரு. 2025 எந்தெந்த மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 4 விதமான கிரக பயிற்சிகள் இருக்குது. 4 கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ராகு, கேது, சனி மற்றும் குரு. இந்த 4 கிரகமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கட்டத்தில் எந்த கிரகத்தோடு சேருது அப்படின்றத பொறுத்து தான் பலன்கள் நிறைய நமக்கு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டே இருந்தோம், ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லை. சில விஷயம் திருப்தியாக இருந்தது, ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்தது இப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல மாறுதல்கள் கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் வந்தே தீரும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறமாவே வேலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் வரத்துக்கான ஒரு காலகட்டமாகவே இருக்க போகுது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான பலன்கள் பார்த்துடலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து சின்ன வயசுலேயே சனி தசை வந்துடுது இல்லையா? பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய திசையில் பிறப்பாங்க அந்த அதிபதி அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறமா வந்து சனி தசை வந்துடும். 8-9 வயசுலேயே நமக்கு சனி தசை ஆரம்பமாகிட்டு ஒரு 27 வயசு வரைக்கும் சனியில் தான் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாறுதல்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். எப்படின்னா நிறைய பொறுப்புகள் வர்றது, கமிட்மெண்ட்ஸ்லாம் நிறைய தலையில் விழுறது, குடும்ப பாரத்தை சுமக்கிற மாதிரியான சூழ்நிலைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மேலும் மேலும் தலையில் விழுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிறவங்களுக்கும் சரி, பணம் இல்லாதவங்களுக்கும் சரி, ஒரு ஒரு விதமான பொறுப்புகள் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டது கிடையாது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து மாறுதல் ஆகிறது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வீடு மாறி மாறி போகிறது, இல்லை ஊர் மாறி மாறி போகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை கூட கண்டிப்பான முறையில் ஃபேஸ் பண்ணி இருப்பாங்க. கல்யாணமான பெண்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பெரிய பெரிய சிக்கல்களை எடுத்த உடனே சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அது எல்லாத்தையும் கடந்து வந்தாங்கன்னா பெரிய நல்ல விஷயங்கள் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சச்சரவுகளில் போய்கிட்டு இருக்கிற வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ நமக்கு வந்து ராகு மற்றும் சனி பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்காங்க. ராகு வந்து சனியை தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த சூழ்நிலையில் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிறப்பு கட்டத்தில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்துருக்கிற சமயத்தில் பொருள் காரகத்துவங்கள் கொஞ்சம் அதிகமாகவும், அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மன அழுத்தம், இந்த மாதிரி விஷயங்கள் கூட அப்படியே போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கிரகம் நகர்ந்து போன உடனேயே நமக்கு இந்த பீடிகைகள்லாம் வந்து விடுபடும். அதாவது இந்த பீடிகைகள் விடுபடும் பொழுது மன ஆறுதல் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நம்ம வரணும்னு எதிர்பார்க்கணும், வரவே மாட்டேங்குது. வேலை பார்க்குற இடத்துலையும் ஹைக்கு கிடைக்க மாட்டேங்குது. ப்ரமோஷனுக்காக ட்ரை பண்ணுறோம், வேறு ஒரு வேலையை மாற்றணும்னு பிளான் பண்ணுறோம், கிடைக்கல அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயமாக வேலை சார்புடைய விஷயங்களில் பிரச்சனைகள் தீரும், முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் கூடும். அதுலேயும் வந்து பாருங்கள், நமக்கு குரு நம்ம கட்டத்தில் எப்படி உட்காந்துருக்கு அப்படின்றத பொறுத்து தான் ஒரு ஒரு விஷயமுமே வந்து நமக்கு கை கொடுக்கும். குரு அதிபதி வேறு இல்லையா? அந்த காரணத்தினால இப்போ குரு ஆட்சி செய்யக்கூடிய மீனராசியில் சனி போய் உட்காந்ததுன்னா வேலை தொடர்புடைய பிரச்சனைகள்லாம் சரிவர வரத்துக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் ஆன பெண்கள், அதுவும் குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் போய் உட்கார்ந்த உடனே நமக்கான நல்ல விஷயங்கள் ஒன்று ஒன்றா நடக்கிறதையும் கண்கூட பார்ப்பீங்க. சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா சரிவர இல்லாமல் பிரிவுகள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மாறத்துக்கான சுச்சுவேஷன்ஸ் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா நடக்கும். வார்த்தைகளில் கொஞ்சம் தெளிவு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களை ப்ரெசன்டபுளாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எழுந்து கடவுளுக்கு விளக்கேற்றுற பழக்கம் வச்சுக்கணும். அப்படி விளக்கேற்ற முடியாத நபர்கள்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரம் மௌனமாக உட்காருங்க. நீங்கள் மௌனமாக தியானம் மாதிரி கொஞ்சம் நேரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக வர்றதுக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா வரதை கண்கூடாக பார்ப்பீங்க. அடுத்ததாக ஆண்களுக்கான பலன்கள். அதாவது பூரட்டாதியில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பொதுவான ஒரு விஷயம் பார்க்கும்பொழுது ஆசிரியர் தொடர்புடைய பணி, அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட பணிகளில் தான் இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக வந்து ஈடுபாடு செலுத்துவாங்க. அரசு தொடர்பு அப்படின்ற விஷயமும் இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகளும் உண்டு. இப்போ பூரட்டாதியில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகளை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. ஒரு பெரிய ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்குன்னா இவங்களை கொண்டு போய் அங்கே நிறுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கக்கூடிய வல்லமை இவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப நேக்காக நடந்துக்கிற நபர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க, சமாதான புறாவாக நடந்துக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இரு தரப்பு மக்கள்கிட்டையுமே வந்துட்டு வாக்குவாதம் இல்லாமல் சுமூகமாக ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களை கொண்டு போய் நிறுத்தினாலே போதுமானது. அதிகபட்ச கோபமெல்லாம் படமாட்டாங்க. எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை நடத்தக்கூடிய நபர்கள், ஒரு தியாகிகள் அப்படின்னே சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான டார்ச்சர்ஸ்லாம் இருந்தால் கூட, அதாவது நம்மளை கார்னர் பண்ணுற மாதிரி இருக்கும், நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்தால் கூட பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க. பரவாயில்ல பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட்டு நமக்கு டைம் வரும்போது கடவுள் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து யாரையும் ரிவெஞ்ச் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்களுக்கு ஒருத்தங்க பாதகம் பண்ணுறாங்கன்னா நமக்கு நல்ல டைம் வர சமயத்தில் அவங்களுக்கு பிரச்சனை தன்னால் வந்துடும், நம்மளாக போய் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க்கை சுமூகமாக போகிறது அப்படின்றது உறுதியான ஒரு விஷயமா இருக்குது. சனி தசை முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா புதன் தசை வந்துடும். புதன் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் சுக்கிரன் வந்துடுறதுனால ஒரு 40 வயசை கடந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்ல யோகங்கள் வர்றதுக்கான சூழ்நிலைகள் வந்துடும். நல்ல சம்பளத்தோட வேலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு 45 வயசுலேருந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமையிறது அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கும். அதுலேயும் பணம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வாழ்க்கையோட எண்டு வரைக்கும் எப்பயுமே பண தேவை இருக்கத்தான் செய்யும். அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. நம்ம சிறப்பாக செழிப்பாக வாழறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45க்கு அப்புறமா நிம்மதியாக வாழறது அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கத்தான் செய்யும்.
அவங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடைகள் இருக்குன்னா கண்டிப்பான முறையில் இந்த தடைகள் விலகப்படும். குழந்தைக்காக காத்திருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் லேட்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அங்கே இருக்க ராகு நகர்ந்து வருது அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அடுத்ததாக குடும்பத்தில் பிரிவு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்கன்னா அவங்க திருப்பி சேரத்துக்கான வாய்ப்பு அப்படின்றது குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அடுத்து மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த படிக்கிற ஏஜில் வந்து சனி திசை தான் போய்கிட்டு இருக்கும். அந்த படித்து முடித்து அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலையில் சேர்ந்து ஒரு கரெக்டான ஒரு பொசிஷனில் உட்கார்ற வரைக்கும் ஒரு 27 28 வயசு வரைக்குமே சனியுடைய தசை தான் போகும். அதுலேயும் குருவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால படிப்பு மேலே ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப விழுந்து விழுந்து படிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு தடவை படித்தாலே நினைவாற்றல் அதிகமாக இருக்கிற மாதிரியாக தான் 90% இருப்பாங்க. ஒருவேளை நினைவாற்றல் கொஞ்சம் மந்தமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீட்டில் சனி இருக்கிற மாதிரியாக இருக்கும். இல்லைன்னா புதன் அஸ்தங்கமாகவோ இல்லை நீசமாகவோ இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியாக பரிகாரங்கள் செஞ்சிங்கன்னா போதுமானது. ஒரு புதன் சம்மந்தப்பட்ட கடவுளை வந்து அயக்ரீவர் இந்த மாதிரி கடவுளை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மந்த நிலை அப்படின்றது கண்டிப்பான முறையில் மாறும். இந்த குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா படிக்கலைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அறிவு அப்படின்றது ரொம்ப ஆக்கப்பூர்வமாக அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ இவங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. உள்ளூர்லேயே இருந்தீங்கன்னா அரசு தொடர்போடு இவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். அதுலேயும் ஆசிரியர் பணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த குருவுடைய நட்சத்திரத்திலேயே பூரட்டாதியில் இருக்கக்கூடியவங்க தான் பெரும்பாலுமாக கல்வி தொடர்புடைய வேலைகளில் உட்காந்துருப்பாங்க. ஸோ அது தொடர்புடைய ஏதாவது ஒரு சேவையாவது செய்கிற மாதிரியான சூழ்நிலை இவங்களுடைய வாழ்க்கையில் வந்தே தீரும். அடுத்து கோச்சார பலன்கள். அதாவது ராசியில் சனி பகவான் உட்காந்துருக்காரு. ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு ஏழரை சனியில். அது வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான மன அழுத்தங்களோடையே போய்கிட்டு இருந்திருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா அதில் பல சிக்கல்கள், தடங்கல்கள், தேவையில்லாத அவமானங்கள் சந்திக்கிறது, நம்ம வந்து நமக்கு மதிப்பு மரியாதை குறையிறது, நம்ம மனசு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. சனி பகவான் நகர்ந்த பிறகு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவமானப்படுத்தினாங்களோ அவங்களே உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் கண்டிப்பான முறையில் உருவாகும். அடுத்ததாக ராகு. ராகு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது வீட்டில் இருக்கார். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த லக்ஸுரியான விஷயங்கள்லாம் கொடுப்பார். ஆடை ஆபரண சேர்க்கைகள், மகிழ்ச்சியாக எங்கேயாவது போய் களிப்போடு போயிட்டு வர்றது, செலவுகள் ஜாஸ்தியாக பண்ணுறது, கொஞ்சம் ஆடம்பரமாக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. காசு கம்மியாக வந்தால் கூட உடனே ஒரு ஹோட்டலுக்கு போய் என்ஜாய் பண்ணுறது, வெளியே போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கையில் பணம் வந்த உடனே டக்குன்னு செலவாகிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் செய்து கொடுக்குறவர் தான் ராகு. ஸோ குறைஞ்ச சம்பளமோ ஜாஸ்தி சம்பளமோ சம்பளம் வந்த உடனே டப்புன்னு காலி ஆகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலை வந்து ராகு கொடுத்துக்கிட்டு இருப்பார். இந்த செலவினங்கள்ல இருந்து நம்ம கொஞ்சம் வெளியே வரணும் அப்படின்னும் பொழுது ராகு நகர்வுக்கு பிறகு நமக்கு வந்து சனி போய் 2ல் உட்கார்றார். அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் சிக்கனம் அப்படின்றது நம்ம கையாள வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருப்போம். நீங்கள் கருமின்னு பேர் வாங்கினாலும் பரவாயில்ல, நான் சிக்கனமாக தான் இருப்பேன்னு பிளான் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் சேவிங்ஸ் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். அடுத்ததாக கேது. கேதுவுடைய நகர்வுக்கு பிறகு உடல் உபாதைகள்லேருந்து வெளியே வர முடியும். அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரி வர்றதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவ செலவும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குருவுடைய பெயர்ச்சி. குரு வந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல உட்கார போகிறார். அதாவது இப்போ 4ல் இருக்கார், இப்போ வந்து 5ல் போய் உட்கார போகிறார். 5ல் போய் குரு உட்கார்ந்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயத்துக்காக அதிகபட்சமாக போராடிக்கிட்டு இருக்கோமோ அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பையும் நல்ல மனநிறைவான சூழ்நிலையும் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். ஸோ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மாற மாற வாழ்க்கையில் பல மாறுதல்கள் அப்படின்றது இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். நிதானமாக இருங்க, நடக்கிறது எல்லாமே நல்லதுக்காகத்தான் அப்படின்னு நினைங்க. அடுத்தது நட்சத்திர தோஷம். இந்த நட்சத்திரத்துக்கான தோஷம் நான் ஒரு ஒரு தடவையுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கிரகம் வந்து தோஷமாக இருக்கும். அது சார்புடைய விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம லைஃப்பில் நம்ம சந்திக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். இப்போ என்னென்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சூரிய தோஷம் உண்டு. சூரிய தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாவோட கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அப்பா வெளிநாட்டில் வேலை செய்வார், இல்லைன்னா நம்ம வெளிநாட்டுக்கு போய் படிக்க போயிருப்போம். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்களுக்காக நம்ம அப்பாவோட சேர்ந்துருக்கிற அந்த வருஷங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஏதோ ஊருக்கு போயிட்டு வந்து வந்து பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அப்படி ஒரே வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு அதிகமாக ஒரு ஜெல்லாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். சூரிய தோஷம் அப்படின்றது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு ஹாய் பாய்ன்ற மாதிரி ரிலேஷன்ஷிப் தான் போய்கிட்டு இருக்கும். அன்பு பாசம் மரியாதை எல்லாமே இருக்கும். ஆனால் பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் குறைவான சூழ்நிலையாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு மட்டும் கிடையாது, மாமனாருக்கும் அதே மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கும். அந்த அளவுக்கு உடன்படிக்கை ஏற்படாது. அடுத்ததாக மூத்த மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கான சிக்கல்கள்லாம் இந்த சூரிய தோஷம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கொடுக்கும். இதற்கெல்லாம் என்ன வழி செய்யலாம்? ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்க, நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோன்னா நமக்கு மேல் அதிகாரிகளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரியனுடைய தொடர்புடையவங்க தான். அப்போ மேல் அதிகாரிகள்கிட்ட நம்ம ஒரு நல்ல பேர் வாங்க முடியாது. அவங்க நம்மளை கார்னர் பண்ணுறது, நம்மளை எதுக்கு எடுத்தாலும் கடுக்கடுன்னு முகத்தை காட்டுவாங்க, கொஞ்சம் கோவமாகவே பேசுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே சூரிய தோஷம் தான் நமக்கு கொடுக்குது. இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு பண்ணக்கூடியது, நம்ம வந்து 2 கிரகங்களை தான் நேருக்கு நேர் பார்க்கவே முடியும், சூரியன் மற்றும் சந்திரன். அதனால் இந்த கிரக தோஷம் இருக்கக்கூடிய நபர்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். காலையில் வெள்ளனை எழுந்துட்டு ஒரு 7லேருந்து 7:30க்குள்ளே சூரியனை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிடுங்க. இது தொடர்ந்து ஒரு பழக்கமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படுத்திக்கணும். இந்த பழக்கப்படுத்திக்கிற சமயத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அப்படின்றது ஒன்று சேர கிடைக்கிறதையும் பார்க்கலாம்.
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவனை போய் பாருங்கள். சிவனோட வழிபாடு அப்படின்றது தொடர்ந்து பண்ண பண்ண உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த பிள்ளைக்கான நல்ல விஷயங்கள், அதே மாதிரி கணவருக்கு, அதுக்கப்புறம் மாமனாருக்கு, அப்புறமா வந்து தகப்பனாருக்கு, இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குன்னா நீங்கள் இந்த பரிகாரங்கள் செய்யும்பொழுது அது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். மூத்த அதிகாரிகள் உங்களை வந்து கோபமாக பார்க்குறது, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது, உங்களோட ப்ரமோஷனை ஒதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே தடுத்து உங்களுக்கு நல்லதாக திருப்பிக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்கள். ஆரஞ்சு கலர் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு உகந்த கலரு. அந்த ஆரஞ்சு கலரில் ஏதாவது கர்ச்சீஃப் மாதிரி கிளாத் எடுத்து உங்களோட ஹேண்ட்பேக்கில், வாலெட்டில், பேண்ட் பாக்கெட்டில் இந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க. கையில் ஆரஞ்சு கலரில் கயிறு முடிஞ்சால் கட்டிக்கோங்க. செந்தூரம்னு சொல்லுவோம், அனுமன் கோவிலில் கொடுப்பாங்கல்ல ஆரஞ்சு கலரில், அந்த பேஸ்ட் நெத்தியில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் பல தடையை தீர்க்கிறதுக்காக உதவி செஞ்சு கொடுக்கும். அடுத்ததாக ரத்தினம். ரத்தினம் வந்து ரூபி யூஸ் பண்ணுங்கள். ரூபின்னா மாணிக்கம், ஒரு பிங்கிஷ் ரெட்டாக இருக்கும். அந்த கல்லை வாங்கி ஒரு மோதிரமாகவோ இல்லை பெண்டன்ட்டாவோ யூஸ் பண்ணுங்கள். இதுவும் சூரிய தோஷத்துலேருந்து ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து காப்பாற்றி கொடுக்கும். அடுத்து தொடர் வழிபாடு. 2025க்கான தொடர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமனுடைய வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அத்தனையுமே தீர்க்கறதுக்கான நல்ல வழி ஹனுமன் வழிபாடால் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.